வணக்கம் அன்பா. அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்களை சொல்லிக் கொள்வது உங்கள் நண்பன் VellakovilMurugesh. அன்பா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அதாவது மழைக்காலம் முடியிற ஸ்டேஜு, பனிக்காலம் வந்து தொடங்குற ஸ்டேஜ், சரிங்களா? ரெண்டுமே பார்டரில் இருக்கு. இந்த டைமில் அதிக நோய்கள், சளி, காய்ச்சல், தலைவலி, வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி நிறைய நோய்கள் வந்து நம்ம மனிதர்களை அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு டைம், சரிங்களா? ஏற்கனவே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அந்த மழைக்காலம் எப்போ ஆரம்பிச்சதோ அப்போலிருந்தே. ஸோ இந்த மாதிரி டைமில் நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது அல்லது வந்துட்டா எப்படி அதிலிருந்து விடுபடுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போல்லாம் நம்ம கேர்லெஸ்ஸாக வெயில் காலத்துலலாம் கூட பரவாயில்லைங்க, அப்போல்லாம் கொஞ்சம் தப்பிச்சுக்குவோம், எப்படி நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்தாலும் தப்பிச்சுக்கலாம். ஆனால் அந்த மழைக்காலம் பனிக்காலத்தில் வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம்னா முக்கியமாக வந்து குழந்தைகள், வயசானவங்க, இவங்க எல்லாமே கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். பாதுகாப்பாக நம்ம பார்த்துக்கணும், சரிங்களா? இடைப்பட்ட வயதினர்களுக்கு வந்து நோ ப்ராப்ளம், ஓரளவுக்கு வந்தாலுமே நம்ம வந்து ரெக்கவர் ஆயிடலாம் குயிக்காக. பட் இந்த குழந்தைகளுக்கோ வயசான மு பெரியவங்களுக்கோ இந்த சளி, காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் எது வந்தாலுமே ரெக்கவர் ஆகிறது கொஞ்சம் சிரமம். ரெக்கவர் ஆயிடலாம், பட் அது கொஞ்சம் சிரமம், கொஞ்சம் சிரமப்பட வேண்டும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறது. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்திங்கன்னா எதுவுமே வருமுன் காக்கிறது அப்படிங்கிறது சிறந்தது, சரிங்களா? இப்போ சளியோ காய்ச்சலோ வந்துருச்சுன்னா அதுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறோம், இன்ஜெக்ஷன் பண்ணுறோம், மருந்து சாப்பிட்றோம். வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அதாவது இந்த மழைக்காலத்தில் பனிக்காலத்தில் மேக்ஸிமம் மழையில நனையாமல் நம்மளை ஓரளவுக்கு பார்த்துக்கணும், சரிங்களா? வெளியில் போகாமல் இருக்கிறது நல்லது. போய் ஆகணும்னா ஒரு கொடை பிடிச்சிட்டோ அல்லது மழை நின்னதுக்கப்புறம் வெளியில் போகிறதோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் பனிக்காலத்தில் மழையை விட இந்த பனி வந்து ரொம்ப மோசமானதுங்க. மழை நம்ம வெளியில போய் நனைஞ்சோம்னா தான் அட்டாக் பண்ணும். பட் இந்த பனி வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து நம்மளை அட்டாக் பண்ணுற அளவுக்கு அது சக்தி வாய்ந்த ஒன்று, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து கேப்பு குல்லாக்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஏர் கேப்பு க கன்ஃபார்மாக போட்டே ஆகும். இல்லைன்னா காது, மூக்கு, இந்த கால் இந்த வழியாக தாங்க பனி வந்து மேக்ஸிமம் நம்மளை அட்டாக் பண்ணுறது. சளி வந்துருச்சுன்னா நல்லாவே ஆகாது. ஏன்னா தொடர்ந்து அதே கிளைமேட்டில் தான் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நம்ம ட்ராவல் பண்ண வேண்டியது வரும். ஸோ அதனால் வர்றதுக்கு முன்னாடி இந்த கேப் மாதிரி யூஸ் பண்ணி வெளியில் போகும்போது போட்டுக்கிறதோ, நம்ம செய்ய வேண்டிய அத்தியாவசியங்கள் வேலையை தினசரி வேலைகள் வந்து செய்யாமல் இருக்க முடியாது. பட் முன்னெச்சரிக்கையோடு செய்யும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம், சரிங்களா? இது ஒன்றும் புதுசாக சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். பட் அதை நம்ம செய்ய மாட்டோம் கேர்லெஸ்ஸாக. ஒரு புல்லா வாங்கி எடுத்து போட்டுக்கிறது, அதை எந்நேரம் கழட்டி வைக்கிறது, சொட்டரை எந்நேரம் போடுறது, அது எந்நேரம் கழட்டுறது, அதுக்கெல்லாம் சிரமப்பட்டுக்கிட்டு அப்படியே போவோம். ஹெல்மெட்டு சொல்கிறோம்ல அந்த மாதிரி தான் போட சொல்லி எல்லாரும் சொல்லுவோம், எல்லாத்துக்கும் போடலான்னு ஆசை இருக்குது. பட் அது என்ன தலையில் சுமந்துட்டு போகிறது, என்ன கழட்டி வைக்கிறது, அது காணாமல் போயிருமே, பூட்டு போடணும், இதெல்லாம் திங்கிங் தான் நம்மளுடைய நான் உடல் நலம் பாதிக்கப்படுறதுக்கு காரணம். ஸோ என்னென்னத்துக்கும் எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுறோம், ஃபோன்ல எவ்வளோ நேரம் நோண்டிகிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் இதுக்காக உடல் நலத்துக்காக ஒதுக்கலாமே, தப்பு இல்லையே. ஓகேங்களா? முக்கியமாக குழந்தைகளை வெளியே எடுத்துகிட்டு போகும்போது சொட்ரு, காலுக்கு கேப்பு, தலைக்கு கேப் இல்லாமல் எடுத்துகிட்டே போகாதீங்க தயவு செஞ்சு இன்னொரு மூணு மாதத்துக்கு. அப்புறம் அந்த மாதிரி போச்சுன்னா சளி காய்ச்சல், இப்போ வர சளி காய்ச்சல் ஏதோ வைரஸ் காய்ச்சல் அது இதுன்னு சொல்கிறாங்க. போனால் பிளட் டெஸ்ட் எடுக்கணும், ட்ரிப்ஸ் போடணும், அந்த மாதிரிலாம் போனால் செலவுகள் ஏகப்பட்ட செலவுகளை விட அந்த குழந்தைங்க தவிக்கிறத பார்த்தோம்னா நம்மளால் தாங்கிக்கவே முடியாது. அவங்களோட நம்மளுக்கு நோய் வந்துடும். ஹாஸ்பிட்டல்னு போயிட்டோம்னாவே அது என்ன சொல்கிறது, நேரில் போனால் போய் அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறது வருமுன்னே காப்போம் அப்படின்னு சொல்லி. ஸோ இது மாதிரி டிப்ஸ் எல்லாம் பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. நமக்கு தேவைப்படாமல் இருக்கிற டிப்ஸ் இன்னொருத்தருக்கு தேவைப்படலாம். ஸோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற வீடியோக்கள் பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைபு, லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் இதெல்லாம் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நானும் உங்கள் நண்பன் VellakovilMurugesh. Tata, bye bye.